இந்த ஜப்பான்காரன் அவன் பேர் மசானோபு ஃபுகோகா. அவன் என்ன செய்யறான், நெல்லு வயல்ல நெல்லை அறுத்த பிறகு வைக்கோல் அந்த நிலத்திலேயே போட்டுறான். அப்ப அந்த வெள்ளைக்காரன் கொடுத்தானே அந்த முக்காமுள நெல்லு கிடையாது. இந்த புதுக்கோட்டைக்கார் பாடினார் பாருங்க, முக்காமுழம் நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு, நிக்காம தான் நான் நிக்காம தான் தண்ணி ஏறச்சேன், நெல்லு பயிறு கருகி போச்சு முக்காமுழம். எங்க அப்பா காலத்துல அவர் உள்ள போனார்னா வெளியே தெரியாது, அவ்வளவு உயரம் நெல்லு பயிறு. சரிதானே? இதெல்லாம் நல்லது இல்லைன்னு சொல்லி அவன் முக்காமலத்துல கொண்டாந்து கொடுத்துட்டான். வைக்கல் இல்லாம போனதுனால மாடு போயிடுச்சு, மாடு புணக்களம் போயிடுச்சு. சரிதானா? ஆகையினால நம்ம ரோட்ல போட்டுக்கிட்டு அடிக்கிறோம், சோளத்தையும் கம்பையும் இதையும் நெல்லையும் ரோட்ல போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, மாட்டுக்கு தீவனம் இல்லாம பண்ணலாம். மாடு கொடுக்கிற பால் இந்த குள்ளமா இருக்கிற நெல்லு தர்ற அரிசியை விட வசந்தது. அரிசியில மாவு சத்து மட்டும்தான் இருக்குது, பால்ல எல்லாமே இருக்குது.